This weekend, we have three Power Pack webinars. The first one is Beyond E S O Ps, where we will talk about how you can create wealth for your retirement through your E S O Ps. The second is a vernacular webinar in Tamil, where we will talk about how you can invest for your child's higher education. The third is FIRE with Mutual Funds, where we will talk about what FIRE is and is it difficult for you to achieve FIRE. If you are interested in any of the three, click on the description below to register.
Multi asset முதலீடு இப்போ ஏன் Better? உங்க எல்லாருக்கும் Multi Asset முதலீடுனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஒரே ஒரு சொத்து வகையில இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு இயல்பாவே நம்ம திங்க் பண்றோம். அதுவும் எந்த சொத்து வகை, எந்த சொத்து வகையில சமீப காலத்துல நிறைய ரிட்டர்ன் வந்திருக்கோ அந்த சொத்து வகை தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஆனா ஒரே ஒரு சொத்து வகையில இன்வெஸ்ட் பண்ணும்போது ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த சொத்து வகையில ரிட்டர்ன் கிடைக்கல அல்லது அதனுடைய எதிர்காலம் அந்த ப்ராஸ்பெக்ட்ஸ் மாறிடுச்சுனாக்கா நாம நஷ்டம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்ப என்ன ஆகும், வேற ஏதோ ஒரு சொத்து வகை நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கும், அதுல முதலீடு செஞ்சவங்களாம் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம கிட்ட அது இருக்கவே இருக்காது. இதை தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும், எல்லா சொத்து வகைகளையும் சேர்த்து முதலீடு செய்ய வேண்டும். அப்படி ஒரே ஒரு ப்ராடக்ட்ல எல்லா சொத்து வகையும் சேர்த்து இன்வெஸ்ட் பண்றது தான் Multi Asset முதலீடு. என்னென்ன சொத்து வகைன்னு பேசுவோம். Equity, debt, gold and silver, international, E T Fs, இப்படி எல்லாத்தையும் நம்ம ஒரே இடத்துல பண்ண முடியும். அதுதான் Multi Asset முதலீடு. இதை யார் யார் செய்கிறாங்க? குறிப்பிட்டு சொல்லணும்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்னைக்கு Multi Asset முதலீட்டில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. இன்ஃபேக்ட் நானே கூட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் ஒரு Multi Asset முதலீட்டு வழிமுறையை உருவாக்கினேன். அப்போது மியூச்சுவல் ஃபண்டில் Multi Asset முதலீடுலாம் கிடையாது. ஆனால் காலப்போக்கில் நான் அந்த முதலீட்டு முறையை இங்கே பிஎம்எஸ்குள்ளே கொண்டு போய் ஸ்பியர்னு ஒரு ப்ராடக்டை கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் இருக்குது, என்ன மாதிரி பிஎம்எஸ் மேனேஜர்ஸும் சில பேர் இந்த ப்ராடக்டை பண்ணுறோம். இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னாக்கா, ஈக்விட்டி மார்க்கெட் வேல்யூவேஷன் ரொம்ப மேலே இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் கோல்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டு மைனிங் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம், சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம், டெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் பண்ண முடியும்.
அப்போ என்னைக்கு ஈக்விட்டி கீழே வருதோ அன்னைக்கு கொஞ்சம் டெட்லேருந்து பணத்தை எடுத்து ஈக்விட்டிக்கு மாற்ற முடியும். என்னைக்கு கோல்டு ரொம்ப மேலே போதோ அதுலேருந்து பணத்தை எடுத்து டெட்டில் கொஞ்சம் வச்சுக்க முடியும், அல்லது அங்கேருந்து ஈக்விட்டிக்கு போக முடியும். என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா கொஞ்சம் பணத்தை ஆர்பிட்ராஜ் ஃபண்டில் வச்சுக்க முடியும். ஸோ இப்படி பல சொத்து வகைகளில் ஒரு ஒரு காலச்சூழலுக்கும் சந்தை சூழலுக்கும் ஏற்ற மாதிரி முதலீடு செஞ்சு அந்த முதலீட்டில் இருக்கக்கூடிய ஒதுக்கீடுகளை நம்ம கிராஜுவலாக சேஞ்ச் பண்ணுவோம். அப்படி சேஞ்ச் பண்ணும்போது நம்ம ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை பெட்டராக பண்ணுவோம். இதுதான் Multi Asset முதலீடுக்கான முக்கிய முகாந்திரம். இதனால தான் நீங்கள் அதை செய்யணும். யார் செய்யணும்? யாருக்கு ரொம்ப ரிஸ்க் ஒத்துக்காதோ ஆனால் ஒரு டீசென்ட் ரிட்டர்ன் வரணுமோ, யாருக்கு தங்க பணத்தை ரொம்ப நாளைக்கு சேஃபாக வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் மார்க்கெட்டினுடைய ஏற்ற இறக்கங்களை பார்த்தா தலை சுத்துது, ஐயோ எனக்கு இது சரி வராது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த Multi Asset முதலீடு மிகச்சிறந்த முதலீட்டு முறை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. பல நேரங்களில் நம்மளுடைய ஈகோவை நம்ம கட்டுப்படுத்தணும். ரொம்ப நல்லா ரிட்டர்ன் பண்ணியிருக்கேன் ஈக்விட்டியில், நான் ஏன் ஈக்விட்டியை விட்டு வெளியே வரணும், நான் ஈக்விட்டியில் எக்ஸ்பர்ட், நான் ஈக்விட்டியில் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம ஈகோ சொல்லும். அந்த நேரத்தில் நம்மளுடைய எமோஷனல் பிரெயின் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து, ஒருவேளை விழுந்தா நீ கஷ்டப்படுவியே, அந்த கஷ்டம் உனக்கு தேவையான்னு நம்மளை நாமே கேட்டுக்கணும். சரி தேவையில்லை அப்படின்னு நேச்சுரல் ஆன்சர் வந்துச்சுன்னா எப்படி தான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது, பணத்தை சும்மா வைக்க முடியாதே அப்படின்ற ஒரு விடை வரும். அந்த பாயிண்ட்டுக்கான ஆன்சர் தான் எந்த அசெட் கிளாஸ் இன்னைக்கு சேஃபாக இருக்கோ அதில் கொஞ்சம் போட்டு வைப்போம், ரிட்டர்ன் கம்மியாக வந்தாலும் உறுதியாக அதில் ரிட்டர்ன் கிடைக்கணும். அல்லது எந்த அசெட் கிளாஸ் இன்னைக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கோ அதில் போய் பணத்தை போடுவோம், ஈக்விட்டி தான் அசெட் கிளாஸ் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை அப்படின்னு மைண்டு யோசிக்கணும். அப்படி யோசிக்கும் போது Multi Asset முதலீடு நமக்கு சரியானதாகத்தான் அமையும். அந்த எண்ணம் வர வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். பட் இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி நாங்கள் இந்த முதலீட்டு முறையை பற்றி சொல்லும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கனாக்கா, சார் ஈக்விட்டிக்கு டேக்ஸ் கம்மி சார், பாருங்க நீங்க வேர்ல்டு கோல்டு ஃபண்டு வாங்கினா அதுக்கு வந்து ஸ்லாப் ரேட்ல டேக்ஸ் பண்றாங்க ஷார்ட் டேர்ம்ல, லாங் டேர்ம்லையும் அதிகம் சார் டேக்ஸ், எதுக்கு சார் அதை பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. கோல்டு சில்வர் இடிஎஃப் வேண்டாம் சார், டேக்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாத்துலேயும் வந்து டேக்ஸ் அதிகம் டேக்ஸ் அதிகம்னு வந்து நம்மள்ட்ட சொல்லிட்டே இருப்பாங்க இன்வெஸ்டர்ஸ். அது ஏன் வாங்குறீங்க, அதுல டேக்ஸ் அதிகம்.
நான் கோல்டோ சில்வரோ அல்லது வேற ஒரு மைனிங் ஃபண்டோ என்னுடைய கன்விக்ஷன்ல வாங்குறேங்க, இன்டர்நேஷனல் ஃபண்டை நான் கன்விக்ஷன்ல வாங்குறேன்னா புரிஞ்சிக்க மாட்டாங்க. வரி அதிகங்க, வாங்காதீங்க அப்படின்னுவாங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மெரிட்டையே பார்க்காம வரி வந்து நம்மளை பிளைண்ட் ஆக்கி விட்டுருது, கண்ணை மறைச்சிருது. இப்போ என்ன ஆகுதுனாக்கா, இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் எல்லா வகையான சொத்து வகைகளுக்கும் இந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படிங்கிறது டெட்டை தவிர்த்து பன்னெண்டரை பர்சன்ட் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் ரீட் இன்விட் கூட நம்ம இதுல சேர்த்துக்கலாம். மல்டி அசெட்ல இன்னைக்கு ரீட்டு இன்விட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முதலீட்டு வழிமுறையாக நம்ம ஈஸியா உருவாக்கலாம். உருவாக்கி அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலாம். எல்லாத்துலயும் நமக்கு டாக்ஸ் ஒன்று தான், லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் தான் நமக்கு வேணும். நம்ம ஷார்ட் டேர்ம் பண்ண போறது இல்லை. லாங் டேர்ம் பண்ணும்போது நமக்கு ஒரே வரி. ஸோ வரினால நம்ம பயசஸ் நிறைய வச்சிருந்தோம் மைண்ட்ல, அந்த பயஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். ஸோ தைரியமா கோல்டை கோல்டு இடிஎஃப் மூலமா வாங்கி வச்சுக்கலாம். ஈக்விட்டி மேலே இருந்தால் கோல்டில் பணத்தை வச்சுக்கலாம். நாளைக்கு ஈக்விட்டி இறங்கும் போது கோல்டுலேருந்து பணத்தை எடுத்து ஈக்விட்டியில போடலாம். ஒருவேளை கோல்டு ரொம்ப மேலே போகும்போது அதுலேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு வேற ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு இன்டர்நேஷனல் ஃபண்டில் போடலாம், சைனால இன்வெஸ்ட் பண்ணலாம், ஜப்பான்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், யூஎஸ் மார்க்கெட்ஸ்ல போடலாம். இப்படி ஆப்ஷன்ஸ் நிறைய. இன்ஃபேக்ட் வரும் காலங்களில் செமிகண்டக்டர், இவி இது மாதிரியான இடிஎஃப்ல கூட நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் லோவர் டாக்ஸ் ரேட்ல. அந்த சலுகை இன்னைக்கு நமக்கு இருக்கு. ஸோ டாக்ஸை பத்தி கவலைப்படாம சொத்து வகையினுடைய மதிப்பு, மதிப்பீடு, மெரிட் இந்த மூணு விஷயங்களை வச்சுக்கிட்டு நாம நம்ம முதலீட்டு முடிவுகளை நியூட்ரலா எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னாக்கா, நாம எடுக்கிற முடிவுகள் போர்ட்ஃபோலியோனுடைய ஸ்திரத்தன்மைக்கும் அதன் வளர்ச்சிக்கும் அது கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸுக்கும் சாதகமாக அமையும். பல நேரங்களில் பல பேர் பல முதலீடுகளை வாங்க மறுப்பதும் தவறுவதும் வரியினால் நடக்கக்கூடிய மாற்றங்கள். அந்த மாற்றங்கள் இப்போ நம்ம மைண்ட்ல இருக்கக்கூடாது. அதுதான் என்னோட சிம்பிள் பாயிண்ட். இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, அதை பார்த்து அடாப்ட் பண்ணணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல எப்படி அட்வான்டேஜ் இருக்குது அதை பத்தி யோசிக்கணும். அப்படி அட்வான்டேஜ் எடுத்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும்னு யோசிக்கணும். அதற்கான ஒரு சூழல் இன்று அமைந்திருக்கிறது. இந்த சூழலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. Multi Asset முதலீடு என்பது மோர் ஸ்டேபிள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. நான் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பண்ணியிருக்கேன். இன்வெஸ்டர்ஸுக்கு நஷ்டம் இல்லாமல் முதலீடு செய்வதற்கு இந்த வழிமுறை பெரிதும் உதவி இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய மெரிட்ஸ் எல்லாமே நான் நிறைய காலகட்டங்களில் பார்த்துருக்கேன். அதுவும் ரொம்பவும் சோதனையான காலகட்டங்களில் அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக நின்று இருக்கு. உதாரணத்துக்கு கோவிட் கிராஷ்ல எங்கள் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா அப்ரிஷியேட் ஆச்சு.
அது ஈக்விட்டி குறையும் போது கோல்டு அதை ஸ்டெபிளைஸ் பண்ணிச்சு. இது மாதிரி நிறைய சந்தர்ப்பங்கள்ல மார்க்கெட் கிராஷ் ஆகும்போது Multi Asset முதலீட்டு முறை கை கொடுத்தது, ஸ்திரமாக இருந்தது, கவலை இல்லாத முதலீட்டிற்கு வழிவகுத்தது, மிகச்சிறந்த முதலீட்டு அனுபவத்தை கொடுத்தது, முக்கியமா தூக்கத்தை கெடுக்கல. ஸோ தூக்கத்தை கெடுக்காத நிதானமான வளர்ச்சிக்கு தோதான ஒரு முதலீட்டு முறை அப்படின்னு சொன்னாக்கா அதை நான் Multi Asset முதலீடு அப்படின்னு உறுதியாக சொல்லுவேன். இன்னும் அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக போடுங்க. ஒரு விஷயத்தை ஆப்ஜெக்டிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய மெரிட்ஸ் என்ன, அந்த மெரிட்ஸ் எப்படி நாம பயன்படுத்தலாம்னு யோசிச்சிங்கன்னா உங்களுடைய முதலீட்டு பயணம் வெற்றி பயணமாக அமையும் என்பது உறுதி. அத்தகைய ஒரு வெற்றி பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.